ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் அம்மன் அருள் டிவி ஆன்மீக ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குரு வடிவே இப்போ பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மே மாசம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு காலப்புருஷனின் இரண்டாம் இடமான தனக்காரகன் தன ராசியிலே பயிற்சியாகி அனைவருக்கும் அவரோட சுப பார்வையால அருள் அந்த போகிறார் அவரோட பார்வையால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது எந்தெந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் யோகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் இப்ப குரு என்பவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் குரு என்பவர் தனக்காரகர் புத்திக்காரகர் ஞானி ஆசிரியர் அறியாமையை போக்குபவர் அதே நேரத்துல வழிகாட்டி மிகச்சிறந்த வழிகாட்டி அறிவுரை கூறுபவர் இப்படிப்பட்ட பல்வேறு பரிணாமங்கள் கொண்டதுதான் குரு குருவில்லாத வித்தை பால் அதே நேரத்துல குருவருள் இல்லையே திருவருள் இல்லை குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை குருவை பிடித்தவர் வெற்றி கொள்வார் குருவை பார்த்தவர் குருவை கையில் பிடித்தவர் இறைவனை அறிவார் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா குருவால நடக்கக்கூடிய அற்புதங்கள் குருதான் பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்வுகளுக்கு மங்களகரமான விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருதான் வலிக்கிறார் குருவோட நிகழ்வு குருவோட பார்வை இல்லாமல் இந்த மங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறது தான் நடக்குது அப்படிப்பட்ட குறு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்குது குரு வார்த்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும் துன்பங்கள் நீங்கும் அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரரான குரு இந்த பெயர்ச்சியால் பல்வேறு மாற்றங்களை பல்வேறு ராசிகளுக்கு மிக சிறப்பாக அற்புதமாக வழங்க இருக்கிறாங்க அந்த வகையில உங்களோட ராசிக்கு என்ன விதமான பலன்களை அருள்வளிக்க போறால் அவரோட அருட்பார்வையால எந்த அளவுக்கு நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத விரிவா உங்க ராசிக்கு பார்த்துருவோம் விருச்சிக ராசி நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குறுப்பயிற்சி பலன்கள் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திர குருவாக உங்களுக்கு வந்து இந்த குறுப்பயிற்சி பலன் இருக்குது உங்களோட ராசியிலிருந்து ஏழாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார் அப்ப அமர்ந்த பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் அடுத்து அவரோட சிறப்பு பார்வையாக ஒன்று மூன்று பதினொன்னாம் இடங்களை வந்து பார்க்கறார் அப்ப உங்களோட ராசியவே அவர் பாக்குறார் உங்க ராசியே பார்க்கறதுனால நீங்க உயர்வடைய போறீங்க அதுல உறுதியா இருங்க இதுவரையும் பட்ட கஷ்டங்களுக்கு இப்போது மிகப்பெரிய தீர்வு அப்படிங்கிறது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கு அந்த வகையில இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அமர்ந்த இடத்தோட பலன்களை பார்க்க போறோம் ஏழாம் இடத்துல அமர்ந்ததால என்ன விதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கூட்டு தொழில் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும் நண்பர்களோட ஒற்றுமை அதிகரிக்கும் அதே போல நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க உதவி செய்வாங்க நட்பு பாராட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது திருமண யோகம் கைகூடி வருது விருச்சிக ராசி நண்பர்கள் நீண்ட நாளா திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்க அனைவருக்கும் ஆண் பெண் இருபலருக்குமே திருமண யோகம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த விருச்சிகாசின இந்த குறு பயிற்சி ஏற்பட்ட ஒரு வருட காலங்கள்ல கண்டிப்பாக திருமணம் நடந்தேறும் அடுத்து கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு இருந்தா உடனே சரியாகக்கூடிய கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பந்தயங்களில் வெற்றிபடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அதாவது வே படிச்சுக்கிட்டு இருக்க குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசி குழந்தைகள் நீண்ட நாளாக அந்த ஸ்போர்ட்ஸில் பயணம் பண்றோம் ஆனால் அதுல ஒரு முன்னேற்றம் இல்லை வெற்றி கிடைக்கல இந்த காலத்துல வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கு விருச்சிக ராசி நண்பர்களை விட்டு விலகிய அனைவருமே விருச்சிக ராசி நண்பர்களை தேடி வருவாங்க உங்களை தாங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த குறு பயிற்சிக்கு பிறகு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லணும் இது ஸ்தான பலத்தின் அடிப்படையில குறு அமர்ந்த இடத்தின் அடிப்படையில இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்தேறும் சுகஸ்தானம் அப்படிங்கிறது அருமையா நடக்கப் போகுது அதாவது குடும்பம் அமைய போகுது திருமணம் நடக்கப் போகுது சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது காதல் மலரப்போகுது அப்படின்னு சொல்லணும் ஆமா காதலித்த பெண்ணை திருமணம் செய்ய போறோம் குரு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆச்சார முறைப்படி திருமணம் செய்து வைப்பவர் குரு அதாவது என்னன்னா அரேஞ்ச் மேரேஜ் பண்றவர் குரு அப்ப என்ன பண்றாரு ஏற்கனவே லவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அதாவது காதல் மலர்ந்திருந்தது அப்படின்னா இந்த காலத்தட்டத்தில் குடும்பத்துல சொல்லி கூட் அதாவது நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக உறவினர்கள் முன்னிலையில ஆசிர்வாதத்தோட குருமார்கள் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோட உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசியினாரிகளுக்கு கூடி வந்த ஒரு அற்புதமான அமைப்புங்க இந்த அமைப்பு அதையும் தாண்டி விருச்சிக ராசிக்கு பார்வை பலன்கள் இப்படி இருக்கு குரு பாக்குறதுனால எந்தெந்த இடத்தை பார்க்கிறார் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் தான் பார்க்க போறோம் இப்போ உங்க ராசியையே குரு வந்து பாக்குறார் உங்களையே குரு பார்க்கிறார் அப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னா நீங்களே குருவோட தன்மை உங்களுக்குள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது குருவோட தன்மைகள் என்ன உங்களுக்கு மனதில் ஒரு தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய மனதில் ஒரு தெளிவு நம்பிக்கை அறிவாற்றல் உயர்வு நடத்தையில் ஒரு கம்பீரமான ஒரு நடத்தை மற்றவர்களை மன்னிக்க கூடிய குணம் கருணை அன்பு செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு எண்ணங்களில் ஒரு ஒழுங்கு எண்ணத்தில் ஒரு மாற்றம் நற்சிந்தனை நற்சொல் நல்ல வார்த்தைகளை பேசுறது கைண்டா நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துறது இப்படிப்பட்ட விஷயங்களை உங்களுக்கே உங்களை எடுத்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தாங்க இந்த பார்வை குருவோட பார்வையில் குரு பட்டால் கோடி நன்மை அப்படிங்கிறது மாதிரி எண்ணங்கள் ஈடேறுதல் எண்ணத்திற்கு வலிமை சேருதல் வாக்குக்கு வன்மை ஏற்படுதல் நீண்ட நாளா உங்களை மதிக்கலன்னா மரியாதை அதிகரிக்க போகுது உங்களை பார்த்து நீங்க ஒரே இடத்துக்கு இவ்வளவு காலமா போய்கிட்டு இருந்திருப்பீங்க அதே வேலையே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் செய்யல உங்களுக்கு ஏற்படுற மரியாதை அப்படிங்கிறது தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அதே போல திடீர்னு உங்களை யாருன்னே தெரியாத ஒரு நபர் உங்களை பார்த்து வணக்கம் சொல்றது உங்கள்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கிறது வழி கேட்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வையால் நிகழக்கூடிய ஒரு அமைப்பு நீங்களே பிறரோட பார்வையில ஒரு நல்ல மனிதராக நல்ல வழிகாட்டக்கூடிய அமைப்புள்ள மனிதராக முகத்தில் ஒரு பொழிவு ஏற்படும் ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும் மற்றவர்கள் ஆளுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு எண்ணங்கள் உயர்வடையும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வையால உடல் ஆரோக்கியம் தெளிவாகும் சீராகும் மன ஆரோக்கியம் மேம்படும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு விருச்சிகராசினியர்களுக்கு பார்வையால் நேரடி பார்வையால் கிடைக்கக்கூடிய ஆதாயம் எண்ணங்கள் மெயினா நிறைவேறுங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உடனே நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு தேடி அனுக்கிரகம் உண்டு குலதெய்வ அணுக்கிரகம் குருமார்களின் அணுக்கிரகம் ஆசீர்வாதங்கள் வழிகாட்டுதல்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதே போல பாத்தீங்கன்னா ஆன்மீக சிந்தனை மனதில் பாத்தீங்கன்னாக்க ஒரு ஆன்மீக நாட்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான பெருந்தன்மையோடு செயல்படுதல் ஆமா எதையும் சகித்து கொள்ளக்கூடிய தன்மை ஆமா புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களாக பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்கள் அதே போல வருமானத்திற்காக ஓடினீங்க அப்படின்னா வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருமானத்தை தேடிக்கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திறன் இவெல்லாம் நடக்கும் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார் மூன்றாம் இடத்தை பார்த்தா என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க மூன்றாம் இடத்து குரு அப்படிங்கிறது அந்த இடத்தை அதிகப்படுத்தி தருவார் எண்ணங்கள் ஈரேடுதல் முயற்சி கைகூடுதல் தைரியத்தை அதிகப்படுத்துதல் தன்னை மதிப்பு மிக்கவராக்குதல் மரியாதை ஏற்படுத்தி தருதல் இப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடந்தேறும் அதே போல பாத்தீங்கன்னா சகோதரர்கள் ஒற்றுமை அதிகரிக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எல்லாம் விருச்சிகராசினியர்களுக்கு குருவின் பார்வையால் ஏற்படக்கூடிய விஷயங்களா இருக்கு சிறு பயணங்களால் லாபம் கல்வியில் ஏற்பட்டிருந்த தடையில் மாற்றம் ஆமா தடை நீங்க போகுது ஆமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்பொழுது எல்லாம் கிடைத்தது போல் ஒரு உணர்வு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்தேறக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது விரு விருச்சிகராசி நண்பர்களுக்கு ஆமா அதே போல பார்த்தோம் அப்படின்னா பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை குரு பாக்குறாரு அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பணம் சேர்க்கை ஏற்படும் பொருள் சேர்க்கை ஏற்படும் நகை வாங்கி மகிழ குடும்பத்தில் நகை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அடுத்து மட்டும் இல்லாமல் தாம்பத்திய சுகம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது மகிழ்ச்சி எப்போதுமே மன மகிழ்ச்சியாக இறுக்கமான மனநிலையிலே இருந்த நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலைக்கு மாறக்கூடிய ஒரு மாற்றம் இருக்குது வாகன யோகம் இருக்குது ஆமாம் நல்ல வார்த்தைகள் பேச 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 போறீங்க நல்ல நல்ல வார்த்தைகள் பேச போறீங்க உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்க போகுது சொல்லுக்கு மதிப்பு கிடைக்க போகுது இதுவரை நம்ம சொல்லி யாருமே கேட்கல அப்படின்னா இப்ப கேட்கக்கூடிய தன்மை வருது ஆமா இதெல்லாம் வந்து குறு பார்வையால உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்துல ராகுவும் பதினோராம் இடத்துல கேதுவும் இருக்காங்க ஒரு நல்ல நிலையில தான் அவங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இருக்கிறாங்க அதனால உங்களை தேடி உறவுகள் வரும் உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்க இல்லையா அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட நட்புக்காக இயங்குறாங்க உங்க கூட வந்து மறுபடியும் சேர்ந்து நட்பு பாராட்டி சொந்தம் கொண்டாடக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு ஏற்படும் அதே போல பார்த்தீங்கன்னா காதல் உணர்வுகள் அதிகரிக்கும் ஆண் பெண் சந்திப்பு அதாவது திருமணத்திற்கு தனக்கு உகந்த துணை யார் என்பது அறிமுகம் நடக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும் கணவன் மனைவி புரிதல் ஏற்படும் ஒற்றுமை ஏற்படும் நண்பர்களோட பிரிவினை பாத்தீங்கன்னாக்க இப்ப வந்து ஒற்றுமையை ஏற்படுத்தும் புரிதலை ஏற்படுத்தும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கப்போகுது போகுது புகழ் கெளரவம் அந்தஸ்து இவை அனைத்தும் உயரப்போகுது கூட்டு முயற்சியால தொழில் முயற்சிகள்லாம் எல்லாம் வெற்றியடையப் போகுது ஒரு நிச்சயமான நிரந்தரமான பிடித்தமான வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையப்போகுது இப்படிப்பட்ட விதமாக நடக்குது எண்ணங்கள் பலிதமாக போகுது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது தொட்டதெல்லாம் லாபமாக அமையக்கூடிய அற்புதமான பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிக ராசி ஒரு மிக சிறப்பான பயிற்சியாக இந்த பயிற்சி அமையுது அப்படின் சொல்லணும் இப்படிப்பட்ட சிறப்பான பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க விருச்சிக ராசிக்கு தான் ஸ்பெஷலா இருக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் மிக பெரிய வெற்றி தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலம் ஆமா எல்லாமே பணப்புழக்கம் மகிழ்ச்சி அனைத்தும் சேரக்கூடியது எண்ணங்கள் ஈடுறக்கூடியது லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு சேமிப்பை அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு இவை அனைத்துமே நடவடிக்கை பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் விருச்சிக ராசி ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது விருச்சிக ராசியை பொறுத்த வகையில பார்த்தோம்னா விசாகம் அனுசம் கேட்டை அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வகையில திருமண யோகம் கைகூடி வருது முயற்சிகள் பலிதமாகுது லாபமான ஒரு பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்கிறது சேமிப்புகள் அதிகமாகுது ஆமா திடீர் வருமானம் சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா முதலீட்டு வருமானங்கள் மூலமாக பெரும் லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் என்ன மாதிரி விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க வீடு இடம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னாக்க சூப்பரான அமைப்பா இருக்குது வீட்டுல பாத்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குது அதே போல தொழில் முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு அதே போல மகிழ்ச்சியில இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒரு நல்ல சுப நிகழ்வில் நடக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்கு வண்டி வாகனங்கள் அமைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது சிறப்பாக அமையப்போகுது எந்த தொழில சொன்னாலும் தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது அப்படின்னு சொல்லணும் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கேட்டை நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா இடம் பூமி தானாகவே தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு ஆமா அதை வாங்கக்கூடிய அமைப்பு திறன் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட ஏற்பட போகுது ஆமா அடுத்து பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்பு கிடைக்க போகுது பாக்கியம் பூர்வீக சொத்துக்கள் அமையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது அதே போல் பார்த்தீங்கன்னா கமிஷன் தொழில்கள் செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது ஒரு மிக அற்புதமான உன்னதமான பயிற்சி அதே போல் லாபகரமான பயிற்சி உங்களுக்கான பயிற்சி தொட்டதெல்லாம் லாபமாக மகிழ்ச்சியாக அமையக்கூடிய அற்புதமான பயிற்சியாக விருச்சிகராசினியர்களுக்கு அமைகிறது